உற்சாகமான வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சிவசரவணன் பேசுகின்றேன். ஒரு வீடு கட்டிட்டு இருக்கீங்க. ஸோ அப்போ நீங்கள் வந்து ஒரு சென்டிங் போட்டதுக்கப்புறம் காங்கிரீட்டு நீங்கள் வந்து மேலே அட்டை ஒட்டினதுக்கப்புறம் ஸோ திருஷ்டி பொம்மை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரெடிமேடில் கிடைக்குது. முந்தியெல்லாம் என்ன செய்வாங்கன்னா ஒரு சட்டை வச்சு வைக்கோலெல்லாம் வச்சு ஒரு பூதம் மாதிரி வரைஞ்சி ஒரு பானை வச்சு அது மாதிரி செய்வாங்க. இப்போ சிம்பிளாக வந்து ஒரு எக்கானமியாக வந்து ஒரு திருஷ்டி பொம்மை வச்சுக்கிறது சிறப்புங்கிறது கரெக்ட். ஒரு நிலை வச்சதுக்கப்புறமும் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அதனால் வந்து திருஷ்டி பொம்மைங்கிறது வீடு கட்டி கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் வச்சுக்கிறது சிறப்பு. ஸோ வீட்டுக்கு முன் முகப்பில் ஃப்ரண்ட்டில் நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு சிலர் என்ன செய்கிறாங்கன்னாக்கா வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் கூட அந்த திருஷ்டி பொம்மை வச்சுருக்காங்க. பெரிய அளவில் பிழை கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஒரு சிலர் வந்து வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் கிரகப்பிரவேசத்துக்கு அப்புறம் புதுசாக ஒரு திருஷ்டி பொம்மை வாங்கி கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஸோ இது வந்து எங்கிட்டுனாக்கா கோயம்புத்தூர், திருப்பூர், அவினாசி, சேலம், ஈரோடு இதிலெல்லாம் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா திருஷ்டி பொம்மையே உருவமாகவே வச்சு ரெண்டு இடத்துல வச்சுருக்காங்க. திருஷ்டி பொம்மைன்னே விற்கிறாங்க. ஸோ அது முன் முகப்பு அழகாக இருக்கிறதுக்காக வைக்கிறாங்க. கன்னி மூலையில் வைக்கும்போது தெற்க பார்த்த வீட்டிற்கும் மேற்க பார்த்த வீட்டிற்கும் அந்த திருஷ்டி பொம்மை வைக்கும்போது கன்னி மூலையில் வைக்கும்போது நெகட்டிவான பலன் ஃபாஸ்ட்டாக ஈர்த்து கொடுக்கும். இதில் எக்ஸாம்பிள் சொல்லணும்னாக்கா தாய் தகப்பனாருடைய ஃபோட்டோ வீட்டில் தவறுனவங்க அதை வச்சிருக்கும் போது அந்த திதி கொடுக்கும்போது அவங்க வந்து அந்த ஃபோட்டோ உருவம் இருக்கிற இடத்துல வந்துட்டு போவாங்க. அது மாதிரி நீங்கள் திருஷ்டி பொம்மைங்கிறது வந்து சனியனுடைய ராகுவனுடைய தன்மை உங்களுக்கு ஏதோ ஒரு நெகட்டிவ் நடக்கும்போது ஃபாஸ்ட்டாக இழுத்து உங்கள் வீட்டுக்குள்ளே தள்ளி கொடுக்கும். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா தயவு செய்து எடுத்துருங்க. அதே மாதிரி வீடு நீங்கள் கட்டிட்டு இருக்கீங்க, அது சரியாக இருக்கா இல்லையா செக் பண்ணணும்னா நீங்கள் உங்கள் வரைபடத்தை நீங்கள் எங்களுக்கு அனுப்பி செக் பண்ணி வாங்கிக்கலாம். ஒருவேளை புதுசாக நாங்கள் வந்து வீடு கட்ட போகிறோம், வரைபடம் அமைக்கணும்னாலும் கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.